இன்னைக்கு நம்ம GK பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், GKல வந்து உங்களுக்கு முக்கிய கேள்வி பதில்களை தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வரலாற்றில் உள்ள முக்கிய கேள்வி பதில்கள். சரியா? இதை வந்து நீங்கள் தெளிவாகவே பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி கிளாரிட்டி வந்து எனக்கு தெளிவாக தெரியலை லெட்டர்ஸ் அப்படின்னு சொன்னீங்க. அதனால நான் இவ்வளோ தெளிவாக கொண்டு வந்திருக்கேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதெல்லாம் முக்கிய கேள்வி பதில்கள், அடிக்கடி கேட்டதுங்க. சரி, நம்ம பார்க்கலாமா? பாபர் எப்போது இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தார்? விடையை பார்க்கறதுக்கு முன்னாடி Champions Academy CCC YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்து டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஃப்ரீ மெட்டீரியல்ஸ்க்கும் ஃப்ரீ டெஸ்ட்டுக்கும் ஃப்ரீ ஷார்ட்கட்ஸ் மேக்ஸுக்கும் எல்லாத்துக்குமே வெப்சைட்டுக்கு போங்க. வெப்சைட் www.tamilinfo.com. அதோட டெலகிராம் குரூப் லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு. ஸோ அதிலே ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எதையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி டெலகிராமில் ஜாயின் பண்ண மூலமாக பார்க்க முடியும். சரி, நம்ம இப்போ போகலாம் வீடியோக்குள்ள. பாபர் எப்போது இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தார்? போட்டித் தேர்வுல கேள்விகள் இப்படிதான் வரும். பாபர் எப்போது இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தார்? நீங்க GK எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் இருக்கீங்க. ஸோ என்ன ஆன்சர் கண்டுபிடிங்க, எந்த வருஷம்னு. எப்போது இந்தியாவின் மீது படையெடுத்து வந்தார்? கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரியான பதில் சரியான்னு பார்த்துக்கோங்க. கிபி 1526. பாபர் எப்போது இந்தியா மீது படையெடுத்து வந்தார்? கிபி 1526. அடுத்து பாருங்க, இந்திய மண்ணில் முதன் முதலில் எப்போது பீரங்கி பயன்படுத்தப்பட்டது? இப்படிதாங்க கேள்விகள் வரும். இந்திய மண்ணில் முதன் முதலில் எப்போது பீரங்கி பயன்படுத்தப்பட்டது? சரியான பதில் முதலாம் பானிபட் போர். இந்த மாதிரி கேள்விகள்லாம் நீங்க படிச்சிருக்கீங்களா? முக்கிய கேள்விகள் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அப்ப மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சரியா? கிளாஸஸ் நிறைய மார்க் எடுக்கலாம். தினமும் இரவு 7 மணிக்கு தான் பொது அறிவு போடுறோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருங்க. இந்திய மண்ணில் முதன் முதலில் எப்போது பீரங்கி பயன்படுத்தப்பட்டது? முதலாம் பானிபட் போர். சரி, அடுத்து பார்க்கலாமா? முதலாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? இந்த வருஷம் ரொம்ப முக்கியமானது. முதலாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? கிபி 1526. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், பாபர் இந்தியாவின் மீது படையெடுத்த வருடமும் முதலாம் பானிபட் போர் நடந்த வருடமும் ஒரே வருடம், கிபி 1526. அப்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, பாபர் இந்தியாவின் மீது படையெடுத்து வந்த வருடமும் முதலாம் பானிபட் போர் வருடமும் ஒரே வருடம், 1526. ஓகே, இப்ப நம்ம அடுத்த கேள்விக்கு போலாமா? ஏன்னா ஒயாம நம்ம படிச்சுட்டே இருக்க முடியாது. ஒரு தடவை படிக்கிறது மனசுல தங்கிடணும். அந்த மாதிரி நீங்க கவனமா படிக்கணும். அப்படிதான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். எந்த ஒரு டவுட்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது தேவைகள் இருந்தாலும் சரி, கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, ரிப்ளை பண்ணுவோம். பார்த்துட்டோம் அப்படின்னா ரிப்ளை பண்ணிடுறோம். முதலாம் பானிபட் போரில் பாபர் யாரை வென்றார்? சரியான கேள்வி. முதலாம் பானிபட் போர்ல பாபர் வந்து யாரை ஜெயிச்சாரு அப்படின்னு கேக்குறாங்க. இப்ராஹிம் லோடி. யார? இப்ராஹிம் லோடி. ஒரு நிமிஷம். இப்ராஹிம் லோடி அவரை தான் வந்து முதலாம் பானிபட் போர்ல பாபர் ஜெயிச்சாரு, இப்ராஹிம் லோடி. ஓகே, அடுத்து பார்ப்போம். இந்தியாவில் முகலாய பேரரசை தோற்றுவிக்க காரணமான போர் எது? முகலாய பேரரசை இந்தியாவுல வந்து தோற்றுவிக்க காரணமான போர் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. முதலாம் பானிபட் போர். முதலாம் பானிபட் போர். முதலாம் பானிபட் போர் ஞாபகம் வச்சுக்கோங்க. வருஷம் நம்ம படிச்சுட்டோம் 1526. பாபர் வந்த வருஷமும் அதே தான், முதலாம் பானிபட் நடந்த வருஷமும் அதே தான். இந்தியாவுல முகலாய பேரரசு வந்து தோற்றுவிக்க காரணமாக இருந்த போரே அந்த முதலாம் பானிபட் போர் தான். சரியா? அதே மாதிரி முதலாம் பானிபட் போர்ல பாபர் வந்து யாரை ஜெயிச்சாராம்? இப்ராஹிம் லோடிய. இப்ப கொஞ்சம் தரவாயிடுச்சா? சரி, இப்ப நம்ம அடுத்து போலாமா? சௌஷா போரிலும் கன்னோசி போரிலும் ஷெர்ஷா யாரை தோற்கடித்தார்? ஞாபகம் வச்சுக்கோங்க. சௌசா போரிலும் கன்னோசி போரிலும் ஷெர்ஷா வந்து யாரை வந்து தோற்கடிச்சாரு? உமாயூன். ஜேகே பொறுத்தளவு கேள்வி பதில்களா படிக்கணும், வெவ்வேறு புத்தகத்துல இருந்து படிக்கணும், கிடைக்கிற எல்லாத்தையும் படிக்கணும், அப்பதான் நம்ம பாஸ் பண்ண முடியும். சரியா? அந்த மாதிரிதான் உங்களுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம். நீ அடுத்து உங்களுக்கு நிறைய வரும், அதனால ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. சௌசா போரிலும் கன்னோசி போரிலும் செர்ஷா வந்து யாரை தோற்கடித்தார்? உமாயூனை. யாரை தோற்கடித்தார்? உமாயூனை. ஞாபகம் வச்சுக்கோங்க, உமாயூனை தோற்கடித்தது ஷெர்ஷா. எந்த போர்கள்லன்னு கேட்டா சௌசா போர்லையும் கன்னோசி போர்லையும் யாரை தோற்கடித்தானா உமாயூன். யார் தோற்கடித்தார் அப்படின்னு சொன்னா ஷெர்ஷா. இத்தனை கேள்விகள் ஒரே கேள்வியிலே இருக்கு. அடுத்து பார்க்கலாம். அக்பரது நிர்வாகத்தின் முன்னோடியாக கருதப்படுபவர் யார்? அக்பருடைய நிர்வாகத்தோட முன்னோடியாக கருதப்படுவது யார்? ஷெர்ஷா. அக்பரது நிர்வாகத்தோட முன்னோடியாக கருதப்படுவது யாரு? ஷெர்ஷா. அடுத்து பாருங்க, அந்தப்புற அரசு அல்லது பாவாடை ஆட்சி யார் காலத்தில் நடைபெற்றது? ஞாபகம் வச்சுக்கோங்க, வித்தியாசமான பெயர்கள். அந்தப்புற அரசு, அதுக்கப்புறம் பாவாடை ஆட்சி யார் காலத்தில் நடைபெற்றது? அக்பர். சரியான பதில் அக்பர். ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்தப்புற அரசு அல்லது பாவாடை ஆட்சி யார் காலத்துல நடந்துச்சா? அக்பர். ஓகே, அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, அக்பரது பாதுகாவலர் எனப்படுபவர் யார்? அக்பரது பாதுகாவலர் எனப்படுபவர் யார்? பைராம் கான்.
பைரம் கான். அக்பரோட பாதுகாவலர் யாரு? பைரம் கான். அக்பரோட பாதுகாவலர் பைரம் கான். நவீன நாணய முறையின் தந்தை என புகழப்படுபவர் யார்? நவீன நாணய முறையின் தந்தை என புகழப்படுபவர் யார்? ஷெர்ஷா. நவீன நாணய முறையோட தந்தை என புகழப்படுபவர் யாரு? ஷெர்ஷா. இரண்டாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? முதலாம் பானிபட் போர் 1526. அப்ப இரண்டாம் பானிபட் போர் எப்ப நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. 1556. முதலாம் பானிபட் போரே 26, சரியா? முதலாம் பானிபட் போரே 26, சரியா? இரண்டாம் பானிபட் போர் வந்து 1556. இதுதான் இரண்டாம் பானிபட் போர். எழுதியிருந்தா எழுதிக்கோங்க. அடுத்து ஜெசியா வரியை நீக்கியவர் யார்? ஜெசியா அப்படிங்கிற அந்த வரியை வந்து நீக்கினது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கீழே 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம், அதை பாருங்க. ஜெசியா வரி யார் நீக்கினா? அக்பர். சரியான பதில் அக்பர். ஜெசியா வரியை நீக்கிய சரியான பதில் அக்பர். அடுத்து பாருங்க, நீதி சங்கிலி முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? நீதி சங்கிலி முறையினை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஜஹாங்கீர். நீதி சங்கிலி முறையினை அறிமுகப்படுத்தியவர் ஜஹாங்கீர். தீன் இலாஹி என்ற சமயத்தினை தோற்றுவித்தவர் யார்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் முக்கியமானது. தீன் இலாஹி என்ற சமயத்தினை தோற்றுவித்தவர் யார்? அக்பர். யாரு? அக்பர். அடுத்து பாருங்க, தவுறுபடா ஆணையை வெளியிட்டவர் யார்? தவுறுபடா அப்படிங்கிற ஆணையை வந்து வெளியிட்டவர் யார் அப்படின்னா அக்பர். யாரு? அக்பர். இது கேட்டிருக்காங்க, சரியான பதில் அக்பர் சொல்லிட்டேன். அடுத்து பாருங்க, முக்கியமானதா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், சரியா? அஷ்ட பிரதான் என்று அழைக்கப்பட்ட 8 அமைச்சர்கள் யாரோட அவையில இருந்தாங்க? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அஷ்ட பிரதான் என்று அழைக்கப்பட்ட 8 அமைச்சர்கள் வந்து யாருடைய அவையில இருந்தாங்க? அஷ்டபிரதான் சிவாஜி. யாரோட அவையில இருந்தாங்க? சிவாஜி. ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவாஜி. அடுத்து பாருங்க, மூன்றாம் பானிபட் போர். முதலாம் பானிபட் போர் பார்த்துட்டோம். இதான் முதலாம் பானிபட் போர் 1526. இரண்டாம் பானிபட் போர் 1556. இப்ப மூன்றாம் பானிபட் போர் என்னைக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. மூன்றாம் பானிபட் போர் மூணாவது தாங்க ஆன்சரு, 1761. பாத்தீங்களா எத்தனை வருஷம் கழிச்சு நடந்திருக்குன்னு? 1761. ஒவ்வொரு போர் நடக்கும் போதும் நம்ம மக்கள் அதிகமா ரத்தம் சிந்துனாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால இந்த மாதிரி வருடங்களையும் போர்கள், சுதந்திரம் கிடைக்கும் போது பாடுபட்ட தலைவர்கள் இவங்களை பத்தி கேள்விகள் வந்தா அதை கண்டிப்பா நம்ம வந்து சரியா எழுதணும். அது வந்து நம்ம அவங்களுக்கு செலுத்தின நன்றி கடன், சரியா அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க நினைச்சா சரியா எழுதுங்க. மூன்றாம் பானிபட் போர் எப்போது நடைபெற்றது? 1761. எப்ப நடந்துச்சா? 1761. இப்ப இந்த கொஸ்டின் பேங்க்ல நம்ம முதலாம் பானிபட் போர் பார்த்துட்டோம், யாரால் நடந்துச்சுன்னு பார்த்தோம்.
எதனால நடந்துச்சு, யாரு யாரை ஜெயிச்சா, எப்ப ஆட்சி முகலாய ஆட்சி வந்துச்சு, எல்லாமே வரிசையா வரலாறு மாதிரி வந்துட்டே இருக்கு பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு ஏரியாவே கவர் பண்ணிடும். சரியா? ஒரு அரசையே கவர் பண்ணிடும், முகலாய அரசையே உங்களுக்கு ஃபுல்லா கவர் பண்ணிடும். அடுத்து பார்ப்போமா? முக்கியமானதான் பார்த்துட்டு இருக்கோம். சிவாஜியின் காப்பாளர் யார்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவாஜியோட காப்பாளர் அப்படின்னு சொல்லி கேட்டானாலே நீங்க வந்து எழுத வேண்டியது தாதாஜி கொண்ட தேவ். தாதாஜி கொண்ட தேவ். சிவாஜியோட காப்பாளர் யாரு? தாதாஜி கொண்ட தேவ். ஓகேயா, மறந்துடாதீங்க, தாதாஜி கொண்ட தேவ். சிவாஜியை கொல்வதற்கு பீஜபூர் சுல்தானால் அனுப்பப்பட்ட நபர் யார்? சிவாஜியை கொல்வதற்கு பீஜபூர் சுல்தானால் அனுப்பப்பட்ட நபர் யார்? அப்சல் கான். பீஜபூர் சுல்தானால் அனுப்பப்பட்ட நபர் யாரு? அப்சல் கான். சிவாஜியை கொல்வதற்கு பீஜபூர் சுல்தானால் அனுப்பப்பட்ட நபர் யாரு? அப்சல் கான். ஓகே, அடுத்து ஞாபகம் வச்சுக்கோங்க, சிவாஜியோட வரலாறு வந்துட்டு இருக்கு இப்ப. சிவாஜி காலத்தில் சவுத் மற்றும் ஷர்தேஸ் முகி, சவுத் மற்றும் சர்தேஸ் முகி என்பன என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிவாஜியோட காலத்துல சவுத் அப்படின்னு சர்ஷேத் முகி அப்படின்னா என்னது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கெஸ் பண்ணிட்டீங்களா? வரிகள் அப்படின்னா என்னது? வரிகள். சரியா, ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னமோ ஏதோன்னு பயந்தா பாத்தீங்கன்னா சாதாரணமான ஒரு ஆன்சர் வரிகள். ஆட்டோ. அடுத்து பாருங்க, 34வது கேள்வி. ஆட்டோமானிய துருக்கிய கான்ஸ்டாண்டினோபிளை எப்போது கைப்பற்றினார்கள்? ஆட்டோமானிய துருக்கிய கான்ஸ்டாண்டினோபிளை வந்து எப்போது அவங்க கைப்பற்றினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 1453. எந்த வருஷம்? 1453. வந்து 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 நிறைய போர், எங்கெங்க இருந்து யார் யாரோ வந்து நம்ம ஊர்ல வந்து போர் பண்ணி எல்லாம் முடிஞ்சு போய் போன மாதிரி இருக்குது இது எல்லாமே. ஆனா இதெல்லாம் வந்து வரலாறு நம்ம தெரிஞ்சுக்கிறணும், நம்ம மக்கள் ரத்தம் சிந்தினதை நம்ம தெரிஞ்சுக்கணும். சரியா? அடுத்து பார்ப்போம். 1453 பார்த்துட்டோமா? அப்பதான் கான்ஸ்டாண்டினோபிள வந்து கைப்பற்றிருக்காங்க. அடுத்து இந்தியாவிற்கு கடல் வழியை கண்டுபிடித்த முதல் ஐரோப்பிய நாடு. இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்த முதல் ஐரோப்பிய நாடு போர்ச்சுகீசிய நாடு. எந்த நாடு? போர்ச்சுகீசிய நாடு. இந்தியாவுக்கு கடல் வழியை கண்டுபிடித்த முதல் ஐரோப்பிய நாடு எது? போர்ச்சுகீசிய நாடு. சரியா? அடுத்து பாருங்க, இந்தியாவை வந்தடைந்த முதல் ஐரோப்பியர் யார்? இந்தியாவை வந்தடைந்த முதல் ஐரோப்பியர் யார்? Vasco da Gama. இவர் வந்து இந்தியாவை வந்தடைந்த முதல் ஐரோப்பியர் ஆவார். யாரு? Vasco da Gama. ஓகேயா? நம்ம வந்து நிறைய வழிகள் முதலே கண்டுபிடிச்சுதான் தொல்காப்பியத்தில் நம்ம பார்த்தோம். தமிழ்ல நிறைய வழிகள் வந்து நம்ம கண்டுபிடிச்சுதான் வாணிபம்லாம் செஞ்சுட்டு வந்தோம். நம்மளை ஃபாலோ பண்ணி இவங்க எல்லாம் வர்றாங்களே, எந்த ஊர்ல இருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணி அவங்க எல்லாரும் நம்ம ஊருக்குள்ள வந்துட்டாங்க. சரியா? இதான் விஷயம். இப்படிதான் வந்து ஒவ்வொரு நாடா உள்ள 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 வந்து வியாபாரம் பண்றேங்கிற பேர்ல எல்லாம் பண்ணிட்டு நல்லபடியா எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு.
பேசி போஜம் இல்ல. சரி, நம்ம இப்போ வந்து வகுப்புகளை பார்க்கலாம். வாஸ்கோட காமா இந்தியாவின் கள்ளிக்கோட்டை வந்தடைந்த ஆண்டு. வாஸ்கோட காமா வந்து இந்தியாவோட கள்ளிக்கோட்டையை வந்து அடைந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தோம்னா 1498. வாஸ்கோட காமா இந்தியாவின் கள்ளிக்கோட்டையை வந்து அடைந்த ஆண்டு 1498. இதெல்லாம் முக்கியமானதுங்க. 1498 வரலாறு முக்கியம். சரியா? அடுத்து பாருங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு. இது எல்லாத்துக்குமே தெரியும். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தொடங்கப்பட்ட ஆண்டு எல்லாருக்குமே தெரியும், 1600. அந்த அளவு நம்மளை படுத்திருக்காங்க. அதனால அந்த வருஷத்தை யாராலையுமே மறக்க முடியாது. ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1600. ஜஹாங்கீர் அரசவைக்கு முதலில் வந்த ஆங்கிலேயர். ஜஹாங்கீரோட அரசவைக்கு முத முதல்ல வந்த ஆங்கிலேயர் யாரு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. யாரு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? William Hawkins. யாரு? William Hawkins. Jahangir அரசவைக்கு வந்த முதல் முதலில் வந்த ஆங்கிலேயர் யாரு? William Hawkins. பொது அறிவு கேள்விகள் TNPSCல இப்படிதாங்க கேட்பாங்க, எதிர்பார்க்கிறோம். இது வரைக்கும் இந்த மாதிரிதான் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி கேள்விகளாக தான் உங்களுக்கு முக்கியமா தொகுத்து கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் ஜாயின் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. எக்ஸாம்ஸ் வரைக்கும் தொடர்ந்து உங்களுக்கு கிளாஸ் வந்துட்டே இருக்கும். ஷார்ட்கட்ஸு, ஃப்ரீ மெட்டீரியல்ஸ், டெஸ்ட் அது இதுன்னு நிறைய வரும். எல்லாத்தையுமே பார்த்து தரவாயிருங்க. மார்க் அடிச்சு பாஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிருங்க. சரி, அடுத்து நீல நீர் அல்லது நீலக்கடற் கொள்கையை கொண்டு வந்த போர்ச்சுகீசிய ஆளுநர் யார்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீல நீர் அல்லது நீலக்கடல், சரியா, கொள்கையை கொண்டு வந்த போர்ச்சுகீசிய ஆளுநர் யாரு? போர்ச்சுகீசிய ஆளுநர் யாரு? Francisco de Almeida. யாரு? Francisco de Almeida. இவர் தாங்க நீல நீர் அல்லது நீல கடல் கொள்கையை கொண்டு வந்த போர்ச்சுகீசிய ஆளுநர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா. ஓகே, அடுத்து பாருங்க, அம்பாயினா படுகொலை நிகழ்ந்த ஆண்டு ரொம்ப முக்கியமானதுங்க. அம்பாயினா படுகொலை நிகழ்ந்த ஆண்டு ஞாபகம் இருக்கா? எந்த வருஷம் நடந்துச்சுன்னு? 1623. அம்பாயினா படுகொலை நிகழ்ந்த ஆண்டு எது? 1623. ஞாபகம் வச்சுக்கோங்க, எழுதிக்கோங்க, 1623 அம்பாயினா படுகொலை. அடுத்து பாருங்க, சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை எப்போது கட்டப்பட்டது? சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை எப்ப கட்டினாங்க? 1640. எந்த வருஷம் கட்டினாங்க? 1640. ஞாபகம் வச்சுக்கோங்க, 1640. அடுத்து பாருங்க, வில்லியம் கோட்டை எங்கு உள்ளது? வில்லியம் கோட்டை வந்து எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனை பாருங்க, கெஸ் பண்ண ஆரம்பிங்க. கல்கத்தா. வில்லியம் கோட்டை எங்க உள்ளது? கல்கத்தா. சரியான பதில் எழுதிக்கோங்க, வில்லியம் கோட்டை இருக்கும் இடம், இல்லைன்னா வில்லியம் கோட்டை கல்கத்தா அப்படின்னு போட்டுக்கோங்க ஷார்ட்டா. அடுத்து பாருங்க, கர்நாடகா போர். நம்ம பானிபட் போர் பார்த்தோமா, இப்ப கர்நாடகா போர் நடைபெற்ற வருஷத்தை பார்த்துடலாம். முதலாம் கர்நாடக போர், இதெல்லாம் முக்கியமானது, அதனாலதான் அதை மட்டும் கொடுத்துருக்கேன். முதலாம் கர்நாடக போர் நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. முதலாம் கர்நாடக போர் எப்ப நடந்துச்சு கெஸ் பண்ணிட்டீங்களா? 1746 முதல் 1748 வரை. முதலாம் கர்நாடக போர் எப்ப நடந்துச்சு? 1746 முதல் 1748 வரை நடந்திருக்கு. ஓகே, அடுத்து பாருங்க, புனித டேவிட் கோட்டை எங்கு உள்ளது? புனித டேவிட் கோட்டை எங்க? வில்லியம் கோட்டை கல்கத்தால இருக்கு. டேவிட் கோட்டை எங்க இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. புனித டேவிட் கோட்டை எங்க உள்ளது? கெஸ் பண்ணிட்டீங்களா? கடலூர். எங்க இருக்கான்? கடலூர். புனித டேவிட் கோட்டை எங்க உள்ளது? கடலூர். அடுத்து பாருங்க, ரொம்ப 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 முக்கியமானது இந்த பிளாசி போர் வட்ட வட்டம் கேட்பாங்க. இந்த வாட்டி வருதான்னு பார்ப்போம். நம்ம படிக்கிறது படிச்சிருவோம், என்ன வருதோ சரியா எழுதிட்டு வருவோம். இப்ப பிளாசி போர் எப்போது நடைபெற்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிளாசி போர் எப்போது நடந்துச்சுங்க? இது வரைக்கும் படிச்சிருப்பீங்களா? GK group 2 group 4 ஸ்டூடெண்ட்ஸ்லாம், சாரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் படிச்சிருப்பீங்கல்ல. ஸோ என்ன நம்மளுக்கு ஆன்சரா இருக்கும்? கெஸ் பண்ணுங்க. கெஸ் பண்ணிட்டீங்களா? நீங்க நினைக்கிறதாங்க பிளாசி போர் 1757ங்க. பிளாசி போர் 1757. ஒருவேளை யாராவது தப்பா நினைச்சிருந்தீங்களா தயவுசெய்து எழுதிக்கோங்க. நான் எப்பயுமே நோட்ஸ் உங்களை எழுததான் சொல்லுவேன், ஏன்னா அதுதான் மனசுல தங்கும். பிளாசி போர் எப்போது நடைபெற்றது? 1757. அடுத்து பார்ப்போமா, பக்சார் போருங்க. அடுத்து என்னது? பக்சார் போர். சரியா? சரி, இந்த ஒரு நிமிஷம். இந்த பக்சார் போர் வந்து எங்க இது எந்த வருஷம் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி சொல்லுங்க, கெஸ் பண்ணிட்டீங்களா? பக்சார் போர் எப்ப நடந்துச்சு? 1764. பக்சார் போர் எப்ப நடந்துச்சு? 1764. எழுதிக்கோங்க, 1764. அடுத்து இருட்டறை அல்லது கருந்துளை துயர சம்பவம். ஞாபகம் வச்சுக்கோங்க, இருட்டறை அல்லது கருந்துளை துயர சம்பவம். எவ்வளையோ லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் இறந்து அவங்க உயிர் தியாகம் பண்ணி நம்மளுக்கு இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த சுதந்திரத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதுதான் அவங்களுக்கு நம்ம செலுத்தக்கூடிய நன்றி கடன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க நினைச்சீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்க. ஓகே, இது சாதாரண ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். அட்வைஸை தான் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, இருட்டறை அல்லது கருந்துளை துயர சம்பவம் நடைபெற்ற ஆண்டு எந்த வருஷம்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் பாருங்க, கெஸ் பண்ணிட்டீங்களா? நீங்க நினைக்கிறது சரிதாங்க, 1756. இப்படிதாங்க படிக்கணும் GK. நீங்க வாட்டுக்கு இதை மட்டும் படிச்சா போதும், அதை மட்டும் படிச்சா போதும், ஒரு புக்கு வாங்கிட்டு ஒரு புக்ல இருந்து எல்லாமே வந்துடும் அப்படிலாம் வந்து நினைக்காதீங்க. GK அப்படின்னாலே அது, அதாவது GK சொல்ல ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னாலே நம்மளுடைய வயதுக்கு ஏத்த மாதிரி, அதாவது ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டுக்கு மேல அப்படிதான் வந்து அவங்க எடுப்பாங்க. சரியா? நம்ம குழந்தைங்க இல்லை இல்ல, ஸோ அதனால ஸோ டிகிரி ஸ்டாண்டர்ட் காலேஜ் படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா காலேஜ் படிக்கிறவங்களுக்கு எந்த அளவு நாலேஜ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? சரி வாங்க பார்க்கலாம்.
இருட்டறை அல்லது கருத்துளை துயர சம்பவம் எப்ப நடந்துச்சா? 1756. அடுத்து பாருங்க, ஆற்காட்டின் வீரர் எனப்படுபவர் யார்? யாரு? ஆற்காட்டின் வீரர். ஆற்காட்டின் வீரர் அப்படிங்கிறவர் எனப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான பதில் என்ன வரும்? Robert Clive. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் கொஞ்சம் டைம் கொடுக்குறேன். Robert Clive. ஆற்காட்டு வீரர் யாரு? Robert Clive. அடுத்து பார்ப்போமா, பிளாசி போருடன் தொடர்புடையவர் யார்? பிளாசி போர் நம்ம பார்த்தோம்ல, அதோட தொடர்புடையவர் யாரு அப்படின்னு கேக்குறாங்க. சிராஜ் உத் தௌலா. யாரு? சிராஜ் உத் தௌலா. பிளாசி போரோட தொடர்புடையவர் யாரு? சிராஜ் உத் தௌலா. பாருங்க, நம்ம பார்த்து எல்லாமே முக்கியமானதா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் முக்கியமான மட்டும்தான் உங்களுக்கு எடுத்துட்டு வருவேன். சும்மா வள வள கொல கொலன்லாம் நம்ம படிக்க கூடாது, சரியா? எப்படி படிக்கணுமோ அப்படிதான் படிக்கணுங்கிற மாதிரி நான் எடுத்துட்டு வர்றேன். நீங்க வந்து எக்ஸஸா என்ன கிடைச்சாலும் படிங்க, இதை மட்டும் படிக்கணும்னு நான் சொல்லவே மாட்டேன். எப்பயுமே படிப்பு பொறுத்தளவு எது கிடைக்குதோ அதை படிச்சுக்கிட்டே இருக்கணும், அப்பதான் பாஸ் பண்ண முடியும், சரியா? அடுத்து பாப்போமா, பிளாசி போரோட தொடர்புடையது சிராஜ் உத் தௌலா பார்த்துட்டோமா? அடுத்து பாருங்க, பிரிட்டிஷ் இந்தியாவின் முதல் தலைமை நீதிபதியாக இருந்தவர் யாரு? சொல்லுங்க, பிரிட்டிஷ் இந்தியாவோட முதல் தலைமை நீதிபதியாக இருந்தவர் யாரு? சர் எலிஜா இம்பே. யாரு? சர் எலிஜா இம்பே. ஞாபகம் வச்சுக்கோங்க, எலிஜா அப்படிங்கிற பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு உதாரணமா சர் எலிஜா இல்ல எலி அப்படிங்கிற மாதிரி உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. பிரிட்டிஷ் இந்தியாவோட முதல் தலைமை நீதிபதியா இருந்திருக்காரு, சரியா? அப்படியே ஷார்ட்டா உங்களுக்கு என்ன ஷார்ட்கட் அதுல வைக்க முடியும்னு தோணுதோ அதை ஷார்ட்கட்டா எழுதிக்கோங்க, முக்கியமானது. அடுத்து பாருங்க, ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம். ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எது? கல்கத்தா. ஒழுங்குமுறை சட்டத்தின்படி உச்சநீதிமன்றம் அமைக்கப்பட்ட இடம் எது? கல்கத்தா. சரியான பதில் கல்கத்தா. அடுத்து பாருங்க, பிட் இந்திய சட்டம். இது ரொம்ப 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 முக்கியமானது. இது நிறைய இடத்துல வந்திருக்கு. 2000 கொஸ்டின்ல இருந்தே நான் வெரிஃபை பண்ணிட்டேன். இந்த பிட்டு, பிளாசி போர், பக்சார் போர்லாம் அடிக்கடி கேட்டது. ஸோ அதனாலதான் அந்த மாதிரி முக்கிய கேள்விகளா உங்களுக்கு எடுத்து கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், சரியா? பாருங்க, பிட் இந்திய சட்டம் இப்ப பார்ப்போமா? பிட் இந்திய சட்டம் அப்படிங்கிறது எப்போது கொண்டு வரப்பட்டது? கெஸ் பண்ணிட்டீங்களா? 1784ங்க. எழுதுனா எழுதிக்கோங்க, பிட் இந்திய சட்டம் 1784. அடுத்து பாருங்க, ஒழுங்குமுறை சட்டம், இதுவும் முக்கியமானது. இதை எழுதுனா எழுதிக்கோங்க. ஒழுங்குமுறை சட்டம் எப்போது நடைபெற்றது? 1700 இயற்றப்பட்டது. 1773ங்க. 1773. ஃப்ரெண்ட்ஸ் எழுதிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் நீங்க விட்டுறாதீங்க, எழுதிக்கோங்க, அப்புறம் உங்க இஷ்டம். ஓகே, அடுத்து பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்திய பொது குடிமையியல் பணியின் தந்தை எனப்படுபவர் யார்? இந்திய பொது குடிமையியலோட தந்தை அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சோ சரியான பதில் காரன் வாலிஸ். இந்திய பொது குடிமையியல் பணியோட தந்தை அப்படின்னு சொல்றவங்க யார் எனப்படுபவர் அழைக்கப்படுபவர் யாருன்னா காரன் வாலிஸ், பொது குடிமையியல் பணியின் தந்தை. சரியா? அடுத்து துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதெல்லாம் வந்திருக்கு. நீங்க அதனால வந்து நான் ஒரு தடவை ஒரு கிளான்ஸ் பாத்துருங்க, ஷேர் பண்ணி கூட வச்சுக்கோங்க வீடியோவை. சரியா? உங்களால எழுத முடியல, நான் ஏதாவது வேலை பார்த்துட்டு இருந்தா ஷேர் பண்ணி கூட வச்சுக்கோங்க, அதுதான் முக்கியம். வில்லியம் பெண்டிங் இல்லைன்னா பிளேலிஸ்ட்ல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துக்கோங்க, பிளேலிஸ்ட்ல எல்லாமே இருக்கும். இப்போ இது வந்து நம்ம வந்து 26 டேஸ் பிளான்ல போட்டுட்டு இருக்கோம். Group 2, group 4, TET, TNUSRB எல்லாத்துக்கும் சேர்த்து போட்டுட்டு இருக்கோம். எல்லாத்துக்குமே இந்த கொஸ்டின்ஸ்லாம் அடிப்படையாவே வருது, இந்த மாதிரி வருது, அதான் போட்டுட்டு இருக்கோம். எல்லாருமே நீங்க பார்க்கலாம். சரியா? துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்திய யாரு? William Bentinck. துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாருங்க? துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் வந்து வெல்லசி. பேசிட்டே இருந்தனால மாத்தி நான் ரவுண்ட் பண்ணிட்டேன். துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாரு? வெல்லசி. யாரு துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யாரு? வெல்லசி. ஓகேங்க. மைசூர் புலி, மைசூர் புலி என அழைக்கப்படுபவர் யார்? எல்லாத்துக்குமே தெரியும், கண்டுபிடிச்சிட்டீங்களா? Very good. அதே தாங்க ஆன்சர், எனக்கு தெரியும் நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு. திப்பு சுல்தான். மைசூர் புலியோ என அப்படின்னு அழைக்கப்பட்டவர் யாருங்க? திப்பு சுல்தான். மைசூர் புலி என அழைக்கப்பட்டவர் யாரு? திப்பு சுல்தான். அடுத்து பாருங்க, நிலையான நிலவரி திட்டம். பாத்தீங்களா? நிலையான நிலவரி திட்டம்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அது எந்த வருடம்னு பார்ப்போமா? சரியான பதில் 1793. நிலையான நிலவரி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட வருடம் 1793. நிலையான நிலவரி திட்டம் 1793ன்னு போட்டுக்கோங்க. வெல்லசியின் துணைப்படை திட்டத்தில், இந்த வெல்லசி தான் துணைப்படை திட்டம், சரியா தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? சேர்ந்த முதல் நாடு எது? முத முத போய் துணைப்படை திட்டத்துல சேர்ந்த முத நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹைதராபாத். எது சேர்ந்துச்சா முத முதல்ல? ஹைதராபாத். அடுத்து பாருங்க, நிலையான காவலர் துறையை உருவாக்கியவர் யார்? நிலையான ஒரு காவலர், அதாவது போலீஸ், அந்த டிபார்ட்மெண்ட்டை வந்து உருவாக்குனது யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரன் வாலிஸ். இப்ப எல்லாம் மாறிடுச்சு, அவங்க இருக்கும்போது என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிறத நம்ம படிச்சுட்டு இருக்கோம். நிலையான காவலர் துறையை உருவாக்கியவர் யாரு? காரன் வாலிஸ். ஞாபகம் வச்சுக்கோங்க, காரன் வாலிஸ். அடுத்து பாருங்க, முக்கியமானதா தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பட்டய சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எழுதிக்கோங்க. பட்டய சட்டம்.
பட்டய சட்டம் எந்த வருடம் அப்படின்னா 1813. எந்த வருடம்? 1813. பட்டய சட்டம் 1813. பிண்டாரிகளை ஒழித்தவர் யார்? பிண்டாரிகளை ஒழித்தவர் யார்? ஹாஸ்டிங்ஸ். பிண்டாரிகளை ஒழிச்சது யாரு? ஹாஸ்டிங்ஸ். ஹாஸ்டிங்ஸ் எழுதிக்கோங்க, ஹாஸ்டிங்ஸ். ஹாஸ்டிங்ஸ் காலத்தில் ரயத்வாரி முறை எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டது? ஹாஸ்டிங் வந்துட்டார் இப்ப. ஹாஸ்டிங் காலத்துல ரயத்வாரி முறை வந்து எந்த இடத்துல அறிமுகப்படுத்தப்பட்டது? மதராஸ் மாகாணம். ஹாஸ்டிங்ஸ் காலத்துல ரயத்வாரி முறை எங்க அறிமுகப்படுத்தப்பட்டது? மதராஸ் மாகாணம். அடுத்து பாருங்க, அவ்வளவுதான் முடிய போகுது. முதல் பர்மிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை. கேள்வியும் உள்ள முடிவு வந்துருச்சு, நம்மளும் முடிக்க போறோம். முதல் பர்மிய போரை முடிவுக்கு கொண்டு வந்த உடன்படிக்கை எது? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. சிகௌலியா, பாரிசா, டெனாசிரியமா இல்ல யாண்டுவா அப்படின்னு சொல்லி பாருங்க. சரியான பதில் எது கண்டுபிடிச்சிட்டீங்களா? நீங்க நினைக்கிறதே தான் சரியான பதில், யான்டுவு. இந்த மாதிரி கேள்விகள் நீங்க எங்க பார்த்திருந்தாலும் நம்மளோட கொஸ்டின் பேங்க்ல உங்களுக்கு முக்கியமான கேள்வி இப்படி தொகுத்து எங்கேயுமே கொடுக்குறாங்களான்னு தெரியாது. ஆனா நான் வந்து நல்லா கொடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். எங்களோட 7 பேரோட உழைப்பு, எங்களால என்ன முடியுமோ அதைத்தான் நாங்க கொடுக்குறோம். எங்களோட வசதிக்கு ஏற்ப நாங்க கொடுக்குறோம். நிறைய பேர் சொன்னாங்க கிளாஸ் எடுங்க மேடம்னா, அந்த அளவு வசதி நம்மகிட்ட இல்லை. பண வசதியோ பொருளாதார வசதிகள்லாம் நம்மகிட்ட கிடையாது. என்ன வசதி இருக்கோ அதை வச்சு நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெலகிராம்ல ஜாயின் பண்ணி டெய்லி வர கிளாஸஸை மிஸ் பண்ணாம பார்த்து வெற்றி பெறுங்க. தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் நடத்தக்கூடியது தான் இந்த Champions Academy CCC YouTube channel. Website www.tamilinfo.com. அதில் ஃப்ரீ டெஸ்ட் வரும், ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் வரும். ஸோ எல்லாத்தையுமே நீங்கள் பயன்படுத்தி வெற்றி பெற எங்களுடைய வாழ்த்துக்கள். எல்லாருமே இப்போ நாங்கள் 7 பேருமே தேர்வில் வெற்றி பெற்று தான் இப்போ உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்களுமே தேர்வில் வெற்றி பண்ணி எங்களுடைய வந்துருங்க. போஸ்டிங் போடும்போது நம்ம வாங்கிக்கிருவோம். சரியா? சரிங்க, நம்ம இப்போ அடுத்து பார்க்கலாம். அடுத்த வகுப்புல தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. தேர்வு வரைக்கும் நீங்க பார்க்கலாம்.